ஏறி போகுது.
ஆ
அதனால் காலையில் ஒரு வேளை அடிப்போம், பத்து மணிக்கு அனுப்பும்போது ஒரு வேளை, சாயந்தரம் ஒரு வேளை, மூணு வேளை அடிப்போம்.
ம் ஓகே
மூணு வேளை அடித்தா அந்த உண்ணி தொல்லை இல்லை.
ஓகே.
எப்பா இது அதுக்கு முன்னே உண்ணி நிறைய இருந்தது. இப்போ இது மூணு நாள் அடிச்ச வர எல்லாம் கொட்டிக்கிச்சு, நல்லா இருக்குது. இதில் வந்து எல்லாம் வந்து ஆடு வச்சுக்கிறவங்க பயன்படுத்தலாம்.
வெயில் கீழே படுக்கிறதுனால அந்த உண்ணி ஏறி போகுது.
வயல் ஏறி போகுது.
அதனால் ஊட்ட வந்தால் இதை அடித்தா இது எல்லாமே கொட்டிக்குது.
அந்த கறக்கிற டைமில் வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து அடிக்கணும். எதுக்காக அப்போ பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி அடிக்க சொல்கிறோன்னா, அப்போ தான் வந்து கொசு எல்லாமே உங்களுக்கு பத்து நிமிஷம், ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம லைவாக செக் பண்ணுறப்ப ஃபுல்லாமே போயிடுச்சு. ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நீங்கள் அடிச்சுட்டு பால் கறக்கிறப்போ உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. அது நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாங்கி பயன்படுத்தினா மட்டும்தான் அதை நீங்கள் உணர முடியும். உழவின்றி உணவில்லை நேயர்களுக்கு ஒரு அன்பான வணக்கங்க. நாம் இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம விழுப்புரம் மாவட்டம் ஏழாய் கிராமம். அங்கே தான் வந்து என்னோடய வீடு இருக்குது. நம்ம சேனல் மூலயமா வந்து இந்த ப்ராடக்ட் வந்து அனுப்பியிருந்தாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா நேச்சுரல் ஃபார்ம்ஸ் அனுப்பி இதை வந்து உங்கள் கிராமத்தில் வந்து கொடுத்து இதை வந்து நீங்கள் வந்து விவசாயிகிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அவங்களுக்கு நிறைய வந்து கஷ்டப்படுறாங்க. இந்த ஈ ஈ தொல்லை ப்ளஸ் உண்ணி தொல்லை இருக்குது. இப்போ பா எல்லார் வீட்லேயுமே மாடு இருக்குது கிராமத்தில். பால் கறக்கிறப்போ பார்த்தீங்கன்னா எட்டி உதைக்கிறது, அப்புறம் அதுக்கு வந்து காயம் இருக்கும், அதை அரிச்சு அரித்து வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிரச்சனைக்குள்ளாகுது. சரிங்களா? ஸோ அதுக்காக தான் இந்த ரெண்டு ப்ரா ப்ராடக்ட் வந்து இந்த நூறு எம்எல் வந்து உண்ணிக்கு பயன்படுத்துறது, இந்த நூற்றி ஐம்பது எம்எல் வந்து ஈக்கு பயன்படுத்துது. சரிங்களா? இது எதை வச்சு தயாரிச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா, நீலகிரி தைலம், சிட்ரோனலியா, அப்புறம் கிருமி நாசினி, அப்புறம் நம்ம வேப்ப எண்ணெய் வந்து பயன்படுத்துகிறோம்.
வேப்ப
அதுவுமே இதில் வந்து கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ இதை நம்ம வந்து ஒரு த்ரீ டேஸ் முன்னாடி நம்ம ஊரில் இருக்கவங்க கிட்ட கொடுத்து இதை பயன்படுத்தி பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். அவங்கக்கிட்ட போயிட்டு இப்போ நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வணக்கம்மா, நீங்கள் எந்த ஊருமா?
வணக்கம். நாங்கள் இழைங்க.
உங்கள் பேருமா?
விஜயா.
விஜயா. எத்தனை மாடுமா வச்சுருக்கீங்க?
நாலு மாடு இருக்குது.
ஓகே. ஒரு மூணு நாள் முன்னாடி நம்ம இந்த ரெண்டு வந்து கொடுத்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம். ஒரு அஞ்சு வேலைக்கு அஞ்சு தாட்டி வந்து அடிக்கணும், அதாவது ஸ்ப்ரே.
சரி.
இது வந்து ஸ்ப்ரேன்னு சொல்லி கொடுத்துருந்தோம். எந்த ஒரு மருந்தும் கிடையாது இதில்.
ஆமாங்க. ஆமாம்
அப்புறம் இதோட வாசனை தன்மை எல்லாமே நம்ம இப்போ வந்து பேசலாம்.
ஆமாம்.
சரிங்களா? நீங்கள் வந்து கறவல் மாடு எத்தனை வச்சுக்கிறீங்க?
ஆ நாலு மாடுங்க.
நாலு மாடு.
ஆமாம்.
கறவல் மாடு?
கறவல் மாடு மூணு.
அம்மா, இப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த ஈ கொசுக்கானதை பற்றி நம்ம பார்த்துடலாம். இது வந்து மூணு நாள் முன்னாடி கொடுத்தோம் இல்லையா?
ஆமாங்க.
இது வந்து ஒரு அஞ்சு வேளை நான் வந்து அடிக்க சொல்லியிருந்தேன். அதை கரெக்டாக பயன்படுத்துகிறீங்களா?
ஆமாம். சரிங்க சார். அது ரெண்டு வேளை அடித்ததுமே ஈயெல்லாம் கொட்டிக்கிச்சு. பால் கறக்கும் போது எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது.
கொட்டிக்கிச்சு. ஜென்ரலாக என்ன தொந்தரவுலாம் வரும் உங்களுக்கு?
கொசு ஈ அவ்வளோதான் சார்.
ஆ, இந்த பால் கறக்கிறப்ப எட்டி உதைக்கும் அந்த மாதிரி.
அந்த அதெல்லாம் இப்போ இல்லை. அடித்ததுக்கு பிறகு இல்லை.
ஓகே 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 ஓகே. இதோட வாசனைலாம் எப்படி இருக்குது?
ம் ம் வாசனை செண்டு மாதிரி வாசனை வருது.
ஆ ஓகே.
மாட்டுக்கே செண்டு வாசனை வருதுங்க.
இது மற்ற விவசாயிலாம் வாங்கி பயன்படுத்தலாமா?
எல்லாமே படுத்தலாம். இதை எல்லாமே மாடு வச்சுக்கிறவங்க இது எல்லாமே பயன்படுத்தலாம்.
ம் ஒரு மாடு வச்சுருந்தாலும் அவங்க பயன்படுத்தலாம்.
ஒரு மாடு வச்சுருந்தாலும் பயன்படுத்தலாம்.
ஈ கொசுலாம் எல்லாம் போகுது.
எதுவுமே இல்லை. இதை அடித்து பார்த்து எதுவும் இல்லை.
ஆ, இப்போ மாடு இந்த மாதிரி நக்கிறது அந்த மாதிரி எதனா ப்ராப்ளம்?
அதெல்லாம் எதுவும் கிடையாது.
அதாவது அப்படி நக்கினாலும் இது எந்த ப்ராப்ளமும் இல்லை.
வந்து வந்து எதுவும் கிடையாது.
ஏன்னா இது வந்து நம்ம நீலகிரி தைலம் நம்ம வீடியோவில் சொன்ன மாதிரி அதை வச்சு தான் நம்ம பயன்படுத்தியிருக்கோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஃபுல் அண்ட் ஃபுல் இயற்கைன்றதுனால இது இல்லை. இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில சீசனில் கோமாரி நோய் அதெல்லாம் வருது பார்த்தீங்களா?
ம் ஆமாம்.
இப்போ நம்ம காலில் வந்து ஈக்கு ஸ்ப்ரே பண்ணுறதுனால அந்த கோமாரி கூட தடுக்கலாம்.
அடித்தா அந்த கோமாரி நோய் வராது வராது.
ஆமாம் ஆமாம்.
இல்லைங்க, இது அடித்ததுக்கு பிறகு நல்லாமே நல்லா போயிடுச்சு மாட்டுக்கு.
Okay okay.
பால் கறக்கவும் நல்லா ஃப்ரீயாக இருக்குது.
அம்மா இப்போ கொசு வந்து ஃபஸ்ட்டு டைம் அடிச்சிங்கல்ல கொசுக்கும் ஈக்கும், அப்போ எப்படி அடிக்கிறப்ப கீழே ஊந்து போதா?
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். அடிக்கிறப்ப கீழே ஊந்து போச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை.
ஓகே ஓகே ஓகே. இப்போ கொ கொசுலாம் ஊந்து போகிறதுனால அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கழிச்சு தான் திரும்ப வருது.
திரும்பி ஆமாம்
அப்போ பால் கறப்ப திரும்ப அடித்தோடனே திரும்ப போய் போகுது.
போயிடும்.
ஓகேம்மா. அப்புறம் கண்ணுலாம் முக்கியதில்லை, இதனால் அப்படியே காயமாகி போகுதுல்ல?
ஆமாம், காயம்.
இது நம்ம அடித்ததுனால அது அந்த காயத்துலேருந்தும் நம்ம வெளியே வரலாம்.
ஆமாம், வெளியே வரலாம்.
மாட்டுக்கு ஒரு தொந்தரவு இல்லாமல் இருக்கும்.
ஆமாம், எந்த தொந்தரவும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இதை பார்த்தா இந்த மருந்து அடிக்கலாம் எல்லாமே.
ஆமாம் ஆமாம். அம்மா இப்போ நம்ம கொசு ஈலாம் பார்த்தோம், நல்லா ரிலீஃப் கிடைச்சதுன்னு சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ப்ளஸ் உனிக்கும் நான் உங்களுக்கு கொடுத்துருந்தேன் மூணு நாள் முன்னாடி.
ஆமாம்
உனியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அரிச்சு அரிச்சு மாடு ப்ளஸ் நீங்கள் ஏரிக்கெலாம் ஓட்டுன்னு போகிறீங்க இல்லையா, உனி வந்து நீங்கள் அடித்த அப்புறம் இங்கே போய் போகுது, ஆனால் ஏரிக்கு இப்போ ஓட்டு போனால் திரும்ப வருது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். திருப்பி வருது.
அது காரணம் என்ன?
காரணம் என்னன்னு தெரியல எனக்கு அதை பற்றி.
அங்கே நிறைய மாடு இருக்குங்க இல்லையா, வயல்
மாடு இருக்குது, வெயில் கீழே படுக்கிறதுனால அந்த உனி ஏறி போகுது.
ஏறி போகுது.
அதனால் ஊட்ட வந்தால் இதை அடித்தா இது எல்லாமே கொட்டிக்குது.
Okay okay okay. உனியும் வந்து நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்தணும், அப்போ தான் கொட்டும்.
தொண்ணூ
எத்தனை வேளை பயன்படுத்துறீங்க? அஞ்சு வேளை பயன்படுத்துறீங்களா நான் சொன்ன மாதிரி?
மூணு வேளை பயன்படுத்திக்கிறோம், மூணு வேளையும் கொட்டிக்கிச்சு.
ஆ Okay okay.
இதுக்கு மேலே இன்னும் நாங்கள் ஒரு நாளைக்கு அஞ்சு வேளைனா மாடு ஏரிக்கு போகுது.
ஆ
அதனால் காலையில் ஒரு வேளை அடிப்போம், பத்து மணிக்கு அனுப்பும்போது ஒரு வேளை, சாயந்தரம் ஒரு வேளை, மூணு வேளை அடிப்போம்.
ம் ஓகே
மூணு வேளை அடித்தா அந்த உனி தொல்லை இல்லை.
ஓகே. ஏன்னா உங்களுக்கு முக்கியமாக தே
அது ஒரு வாரம் வரைக்கும் இருக்குது. மறுபடியும் அந்த டேமுக்கு போகிறதுனால மறுபடியும் ஏறி போகுது.
வருது உங்களுக்கு மு
ஆமாம், அதை நாங்கள் மறுபடியும் இந்த உனிக்கு மருந்தை நாங்கள் பயன்படுத்துகிறோம்.
Okay okay.
பயன்படுத்தினா ம்
முக்கியமானது என்னென்னா இப்போ உங்களுக்கு தேவைப்படுறது இந்த காலையிலையும் சாயந்தரம் தான். ஏன்னா பால் கறக்குறீங்க, அதில் தான் நமக்கு உனி இருந்ததுனா தொந்தரவு இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஸோ இது பயன்படுத்தினால அந்த உனி காயம் ப்ளஸ்ஸு பால் கறக்கிறது ரிலீஃபாக கறக்குறீங்க, கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாம்.
சரிங்கம்மா.
பால் கறக்க ஃப்ரீயாக இருக்குது.
ஓகே. இப்போ இந்த கறவை மாடு வச்சுருக்கவங்களாம் இதை வாங்கி பயன்படுத்தலாம்.
ம் வாங்கி கண்டிப்பாக பயன்படுத்தலாம் இதை.
ம் சரிங்கம்மா, நன்றிங்கம்மா.
ம் நன்றி.
இப்போ இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ இந்த மாட்டுக்கார் பேசுனாங்க இல்லையா, அவங்களோட மாடு தான். இதில் வந்து நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி கொ அடித்தோம். எல்லாமே கீழே கொட்டி அப்படியே இறந்துருச்சு. அடித்த ஒரு டூ மினிட்ஸ்லேயே. இந்த பக்கம் பார்த்தாலும் உங்களுக்கு இருக்காது, அந்த பக்கம் பார்த்தாலும் உங்களுக்கு இருக்காது. சரிங்களா? கம்ப்ளீட்டாக. ஆனால் அதுவே இங்கே பாருங்களேன், ஒரு மூணு மாடுகள் இருக்குது. மூணு மாட்டுலேயும் எவ்வளோ ஈ பாருங்கள். ஈ தொல்லை வந்து அவ்வளோ கிராமத்தில் வந்து இருக்கும். இங்கெல்லாம் அதோட கழுத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய காயமாகவே ஆயிடுச்சு, அவ்வளோ ஈ வந்து இருக்கிறதுனால. இந்த பக்கமும் ஈ இருக்கும், இந்தாண்ட சைடுமே வந்து உங்களுக்கு ஈ இருக்கும். இப்படி தான் அந்த மாட்டுலேயுமே இருந்தது. எங்களுக்கு பார்க்குறப்ப ரொம்ப இதுவாக இருந்துச்சு, இந்த அளவுக்கு ஈ இருக்குன்னு சொல்லிட்டு. சரி, அதை கடுத்து கட்டுப்படுத்தலாம் தான் நமக்கு இந்த ப்ராடக்ட் வந்து அனுப்பியிருந்தாங்க. இதை வந்து இப்போ நான் உங்களுக்கு லைவாகவே பயன்படுத்தி காட்டுறேன். மா இப்போ பாருங்கள், இப்போ இங்கே எவ்வளோ ஈ காயெல்லாம் இருக்குது பாருங்கள். ஒன்றும் இல்லை, நீங்கள் கொஞ்சமாக அடித்தாலே போதும். How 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 ஈ வந்து உங்களுக்கு கொட்டுறது கண்ணுக்கு தெரியும். கிட்ட வச்சு அடிங்க, ஸ்ப்ரே வந்து பறக்கும்.
இப்போ பாருங்களேன், லைவாக இங்கே எவ்வளோ ஈ இருந்துச்சு இப்போ பாருங்கள். ஆ இங்கே பாருங்களேன், ஈ கடித்து எந்த அளவுக்கு காயமாகவே ஆயிடுச்சு பாருங்கள். ஈயினால் இவ்வளோ தொல்லை நமக்கு வருது மாடுகளுக்கு. இப்போ ஸ்ப்ரே பண்ணியாச்சு. எவ்வளோ ஈ இருந்துச்சு எல்லாமே உங்களுக்கு கீழேயே நிறைய வந்து கொட்டிக்கிச்சு. இப்போ அந்த சைடும் நான் உங்களுக்கு அடித்து காட்டுறேன். இதுவுமே நம்ம லைவாக அடிக்கிறோங்க பாருங்கள், காயத்தில் உட்காருது. இதை அடித்த உடனே பாருங்கள் எல்லாமே கீழே கொட்டிக்கும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக. எவ்வளோ ஈ பாருங்களேன், எவ்வளோ ஈ பாருங்கள், எவ்வளோ ஈ பாருங்கள். இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்ப்ரே வந்து கொடுக்கணும். அடித்த உடனே நமக்கு வந்து ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கப்புறமும் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் ஒரு நாளைக்கு மினிமம் மூணு டைம், மேக்ஸிமம் நீங்கள் செவன் டைம் கூட கொடுக்கலாம். ரொம்ப நல்லது தான். இங்கே பாருங்களேன், நம்ம ஸ்ப்ரே பண்ணது கீழே ஈ அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துச்சு பாருங்கள். இங்கே பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நிறைய ஈ வந்து மாட்டு மேலே இருந்தது எல்லாமே கொட்டிக்கிச்சு. அப்படியே மாடை காட்டுங்க ப்ரோ. இங்கே பாருங்கள், இங்கே உங்களுக்கு பார்க்குறப்ப தெரிஞ்சிருக்கும் நிறைய ஈ வந்து இதில் இருந்துச்சு. எல்லாமே கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்துச்சு. ஒன் ஆர் டூ தான் இருக்கும். அங்கே ஸ்ப்ரே வந்து நம்ம கரெக்டாக அதிகமாக அடிக்கல, அதனால் இருக்குது. இப்போ இந்த ஈ கொசுக்கான தீர்வு வந்து பார்த்திங்கன்னா இந்த நூற்றம்பது எம்எல் வந்து தராங்க. இது எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கொரியரில் அனுப்புகிறப்ப பார்த்தீங்கன்னா இதே இதே ஷேப்பில் தான் வரும். இந்த இடத்துல ஒரு சின்னதாக உங்களுக்கு நீட்டாக இருக்கும். இதை வந்து நீங்கள் இப்படி தள்ளணும். இப்படி தள்ளிட்டிங்கன்னா அந்த ஸ்ப்ரேயர்லேருந்து ம லிக்யூடு வந்து வெளியில் வரும். சரிங்களா? இப்படி பண்ணனா உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். இதை மட்டும் எடுத்துகிட்டு இதை வந்து எப்போ பயன்படுத்தணும்னு வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ரெண்டு வேளை தான் வந்து மாடுகளுக்கு வந்து நம்ம கறவை பால் கறப்போம். அந்த கறக்கிற டைமில் வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து அடிக்கணும். எதுக்காக அப்போ பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி அடிக்க சொல்கிறோன்னா, அப்போ தான் வந்து கொசு எல்லாமே உங்களுக்கு பத்து நிமிஷம், ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம லைவாக செக் பண்ணுறப்ப ஃபுல்லாமே போயிடுச்சு. ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நீங்கள் அடிச்சுட்டு பால் கறக்கிறப்போ உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. அது நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாங்கி பயன்படுத்தினா மட்டும்தான் அதை நீங்கள் உணர முடியும். ஒரு டைம் நீங்கள் வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். அப்புறம் நம்ம அடிச்சிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு கீழேயே விழுந்துடும். ஒரு ஆனால் கொஞ்சம் எல்லா இடத்துலையும் அடிக்கணும். மாடுக்கு கீழே காலில் இருக்கும், தாடையில் இருக்கும், கண்ணில் வந்து மேய்ஞ்சிட்டு இருக்கும். ஸோ எல்லா இடத்துலையும் அடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இதுவாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஓட்டிகிட்டு போயிட்டு திரும்ப சாயந்தரம் வரீங்க பார்த்தீங்களா, மாடு வீட்டிலே இருந்தால் மதியம் ஒரு டைம் கொடுங்க. இல்லை சாயந்தரம் ஓட்டிகிட்டு வரப்போ பால் கறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி கொடுத்தா போதும். எல்லாமே உங்களுக்கு கொசு ஈ இதில் வந்து இப்போ உங்களுக்கு ஃபுல் தீர்வு இருக்கும். அதை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்தி பார்த்தா மட்டும்தான் உணர முடியும். நம்ம வீடியோவில் காட்டிருந்தோம். ஸோ நம்ம மாட்டுக்காரர்கிட்டே கேட்டிருந்தோம், அவங்களுமே கரெக்டாக சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த உனிக்கானதும் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணா நேச்சுரல்ஸ் வந்து உங்களுக்கு கொரியர் பண்ணிகிட்ருக்காங்க ரெண்டுமே. இந்த உனிக்கானது பயன்படுத்துறது வந்து பார்த்திங்கன்னா நான் கொசு ஈக்கு சொன்ன மாதிரி சேம் தான் நீங்கள் பயன்படுத்தணும். இது வந்து இன்னொரு பாயிண்ட் என்னென்னா, மாடு குளிப்பாட்டிட்டு இது ரெண்டுமே நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. எதுக்காகனா அதில் ஈரத்தன்மை இருக்குது. சரிங்களா? மாடோட தோல் வந்து கொஞ்சம் காஞ்சி இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து ரிசல்ட் நல்லா கிடைக்கும். உனியும் நீங்கள் சேம் அதே மாதிரியே பயன்படுத்திட்டு இன்னொரு பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதை நீங்கள் வந்து உனிக்கு வந்து எடுத்த உடனே கேட்குமா அப்படின்னு நீங்கள் கேட்கக்கூடாது. ஒரு த்ரீ டேஸ் வந்து கண்டிப்பாக பயன்படுத்தணும். ஆனால் கொசு ஈக்கு வந்து நீங்கள் அடித்த உடனே ஒரு டென் மினிட்ஸ்லேயே உங்களுக்கு வந்து கேட்கும். ஏன்னா அந்த ரிசல்ட் நாங்கள் பார்த்தோம். உனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கண்டினியூவாக ஒரு மூணு வேளை அடிச்சுட்டு அப்போ தான் வந்து உனி வந்து கொட்டுறதெல்லாம் நீங்கள் பார்க்க முடியும். சரிங்களா? அந்த ஒரு பாயிண்ட் வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. பாட்டி வணக்கம். பாட்டி உங்கள் பேர் என்ன பாட்டி?
ஆ ஆ சொல்கிறேம்மா. வேதவல்லி.
வேதவல்லி. என்ன ஊர் நீங்கள்?
நான் ஏழாப்பா.
ஏழா. சரி சரி.
ஆ ஆ ஆ இதே தான்ப்பா.
கிராமத்தில் இருக்கிறீங்க. எத்தனை ஆடு வச்சுக்கிறீங்க? ரெண்டு ஆடு வச்சுக்கிறீங்க.
ஆ ஆ சேனம் ஒன்று கிடா ஒன்று போட்டேன்.
என்ன ஆடு இது? வெள்ளாடு.
வெள்ளாடு.
சரி சரி. இந்த நீலகிரி தைலம் வந்து நம்ம ஒரு மூணு நாள் முன்னாடி கொடுத்தோம்.
ஆ
இதை வந்து அடித்து பாருங்க அப்படின்னு. நீங்கள் வந்து இந்த மாதிரி உண்ணி தொல்லையாக இருக்குதுன்னு சொன்னீங்க இல்லையா?
ஆ ஆ ஆ
அது வந்து பார்த்தீங்கன்னா உண்ணி தொல்லைக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணிருந்தீங்க?
ஆ ஆ ஆ ஆ
வேப்ப எண்ணெய் அதெல்லாம் வச்சுன்னு இருந்தீங்க. இது வந்து நீலகிரி தைலம். இதில் நீலகிரி தைலம் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேப்ப எண்ணெய் அது எல்லாமே கலந்து ஒரு ஸ்ப்ரேயர் மாதிரி.
ஆ ஆ
இது ஒரு இயற்கை பொருள் தான் இது.
இது அடிச்ச பாரு.
இது ஆமாம். இதை வந்து நம்ம வந்து எப்படி அடிக்கணும்னு சொல்லியிருந்தோம் உங்ககிட்ட. அதாவது உனி எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணணும்.
ஆ இதெல்லாம் கூட இருக்குது.
இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணோன்னா இப்போ இங்கே வந்து ஒரு மூணு நாள் முன்னாடி நிறைய உனி இருந்துச்சு.
ஆ ஆமாம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து கொட்டிக்கிச்சு.
ஆமாம்.
இது நிறைய பேர் வாங்கி பயன்படுத்தலாமா ஆடு வச்சுக்கிறவங்க?
ஆ ஆ
சரி, ஓகே. இப்போ இந்த இதை வந்து தொடர்ந்து நீங்கள் பயன்படுத்துங்க.
ஆ மாற்றி போகுது.
சரிங்களா?
சரிப்பா.
தொடர்ந்து பயன்படுத்துங்க, உனி வந்து சரியாயிடும்.
சரி. அதுக்கு முன்னே உண்ணி நிறைய இருந்தது.
ம்.
நான் என்ன இனிமேல் தடவி பார்த்தேன், நல்லா ஆகலை.
இந்த வேப்ப எண்ணெய் எல்லாம் தடவை நீங்கள்.
ஆ நல்லா ஆகலை வேப்பானைலாம்.
ம்.
இது தடவுன பாரு. ஆ கொட்டிக்கிச்சு எல்லாம் நல்லா இருக்குது ஆடு.
ஓகே. ஸோ நம்ம வீடியோ ஸ்டார்டிங்கில் சொல்லியிருந்தோம், அனைத்து கால்நடைகளுக்குமே இந்த ஸ்ப்ரேயர் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருந்தோம். நம்ம வீட்டிலே வந்து பார்த்திங்கன்னா இந்த செல்லப்பிராணி வந்து நம்ம வளர்த்துட்டு வரோம், லேப்ராடர் டாகு. இந்த டாக் வந்து பார்த்திங்கன்னா இந்த காதில், பொதுவாகவே நாய்களுக்கு வந்து காதில் ப்ளஸ் இந்த கால் இடுக்கெல்லாம் வந்து உண்ணி ப்ராப்ளம் வர வந்து கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஒன்று ரெண்டு ரொம்ப வராது, ஒன்று ரெண்டு வந்து வரும். ஸோ அதுக்குமே நீங்கள் இதை வந்து பயன்படுத்தினீங்கன்னா நல்ல ஒரு தீர்வு கிடைக்குது. நீங்கள் ஒரு வேளை மட்டும் பயன்படுத்தக்கூடாது. இந்த ஸ்ப்ரேயர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நாளைக்கு ஒரு ஃபோர் டு ஃபைவ் டைம்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணால் தான் உனி வந்து வர்றதே தடுக்கலாம். இந்த வாசனை வந்து நம்ம காதுலேயோ இந்த உனி முக்கிற இடத்துல நம்ம படுறதுனால அது கரெக்டாக வந்து தீர்வடையுது. இது மட்டும் இல்லாமல் நம்ம ஆடு மாடுக்கு வந்து நம்ம கொடுத்துருந்தோம், அதுவுமே நல்ல ரிசல்ட்டு. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, உங்கள் வீட்லேயும் நான் டாக் இருக்குன்னா நீங்கள் கண்டிப்பாக இதை வாங்கி பயன்படுத்தலாம். நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். கடைசியாக எல்லோரும் வீடியோ பார்த்துருப்பீங்க. எல்லாருக்குமே இது எவ்வளோ ரேட்டு, எப்படி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். இது வந்து நம்ம வந்து சேனல்லேருந்து பேசிகிட்ருக்கோம், சரிங்களா? நம்ம சேனலுக்கு வந்து கொரியர் பண்ணி இதை வந்து மக்களுக்கு வந்து காட்ட சொன்னாங்க லைவாக வந்து உங்கள் ஃபார்மர்கிட்ட உங்கள் கிராமத்தில் கொடுத்து. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா Dharmapuri யில் இருக்காங்க. ஸ்க்ரீனில் வந்து அவங்க கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அவங்க வந்து இயற்கை முறையில் தயாரித்து இது பண்ணுறாங்க. நீங்கள் ஒரு ஆர்டர் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு டூ டேஸில் அவங்க கொரியர் போட்டுருவாங்க. ஸோ இதோட ப்ரைஸ் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களாம் யோசிச்சுட்ருப்பீங்க. பார்த்தீங்கன்னா ஒரு டூ டுவெண்ட்டி ருபீஸ் தான் ப்ரைஸ், சரிங்களா? டூ டுவெண்ட்டி ருபீஸ் ப்ளஸ் நீங்கள் வந்து நாலாக வாங்கினீங்கன்னா ஒரு பாட்டில் வந்து ஃப்ரீ. உங்களுக்கு கொரியர் சார்ஜரோட எட்நூற்றி ஐம்பது ரூபா வரும். நாலு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாக வந்து கொடுத்துருவாங்க. அந்த ஆஃபர் வந்து நம்ம சேனல் பார்த்துட்டு நீங்கள் அவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதை வந்து வாங்கி நீங்கள் பயன்படுத்துமாறு நம்ம சேனல் சார்பாக உங்களை வந்து அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.